இடஒதுக்கீட்டை எதிர்த்து தமிழ்நாட்டில், அதுவும் தந்தை பெரியார் தன்னுடைய இயக்கத்தை தன்னுடைய கொள்கையை கொண்டு சேர்ப்பதற்கு தலைமையிடமாக கொண்டிருந்த திருச்சி மண்ணில் இப்படி ஒரு போராட்டமா என்று அதற்கு நேர் எதிர்பந்தலிலேயே இடஒதுக்கீட்டை ஆதரித்து உண்ணும் போராட்டம் என்ற ஒரு போராட்டத்தை நடத்திய பொழுது உண்ணாநிலை போராட்டத்தை நடத்தியவர்களை பார்ப்பனர் அல்லாத மக்கள் எப்படி அவர்களை அந்த இடத்தை விட்டு விரண்டோட செய்தார்கள் என்பது வரலாற்று உண்மை. எதற்காக இதை சொல்லி கேட்கிறோம் என்று சொன்னால், பார்ப்பனர்கள் நேரடியாக வரமாட்டாங்க. அது மாதிரி இடஒதுக்கீடு இருந்த பொழுது செண்பகம் துரைராஜன் என்ற ஒரு பார்ப்பன பெண்மணி தனக்கு இடஒதுக்கீடு இருப்பதால் மருத்துவக் கல்லூரியிலே இடம் கிடைக்கல, அதனால இந்த இடஒதுக்கீடே கூடாது, கம்யூனல் ஜிஓ கூடாது அப்படின்னு வழக்கு போட்டு அந்த வழக்கு உச்ச நீதிமன்றத்துக்கு போய் உச்ச நீதிமன்றத்துல இடஒதுக்கீடு அரசமைப்பு சட்டத்திற்கு விரோதம்னு தீர்ப்பு வழங்கப்பட்டது. ஆனா உண்மை என்னன்னா, அந்த செண்பகம் துரைராஜன் என்ற பெண்மணி மருத்துவ கல்லூரிக்கு விண்ணப்பிக்கவே இல்லை. அப்ப இடஒதுக்கீட்டை ஒழிப்பதற்காக அன்றைக்கு சூழ்ச்சி செய்தார்கள் சட்டத்தை பயன்படுத்தி. ஆனால் தமிழ்நாட்டில் தந்தை பெரியார் அவர்கள் அதை புறந்தள்ளி உச்ச நீதிமன்றம் என்றது உச்சிக்குடுமி நீதிமன்றமாக இருக்கிறது, அது ஹைகோர்ட் என்பது அக்ரஹாரமாக இருக்கிறது, அங்கே நீதி கிடைக்காது, எங்களுக்கு மக்கள் மன்றம் தான் முக்கியம் என்று சொல்லி மக்களை திரட்டி தமிழ்நாடு போராடியதனுடைய விளைவாக இந்திய அரசமைப்பு சட்டம் முதல் முதலாக திருத்தப்பட்டது.